ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான வீட்டு மனைகளை தான் பார்க்க போகிறோம். இது எந்த ஏரியாவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சரக்கல் விளை வேதநகர் இடைப்பட்ட ஏரியாவில் தான் இருக்குது. சரக்கல் விளை வேதநகர் அப்படிங்கும்போது உங்களுக்கு கோட்டாரில் இருந்தும் வரலாம். நமக்கு பீச் ரோடு, அதாவது செட்டிக்குளம் பீச் ரோடு, இருளப்பபுரம் அந்த பாதையில நம்ம வரலாம். இதுக்கும் ரெண்டுக்கும் இடைப்பட்ட வேதநகருக்கும் நமக்கு சரக்கல் விலைக்கு இடைப்பட்ட ஏரியாவில் தான் ஏராளமான குடியிருப்புகள். இதெல்லாம் பார்க்குறீங்க அப்பார்ட்மெண்ட்டு. நமக்கு இங்கே ஒரு சென்ட்டுக்கு 15 லட்ச ரூபா வச்சு போயிட்டுருக்க ஏரியாவில் நம்ம நிசார விலையில் கொடுக்குறோம். பார்க்குறீங்க ஃபிட்னஸ் சென்டரு, நமக்கு ஜிம்மில் இருந்து பக்கத்தில் முஸ்லீம் பள்ளிகளில் இருந்து சர்ச்சில் இருந்து சிவன் கோவிலில் இருந்து எல்லாமே எல்லாமே நமக்கு பக்கத்துலேயே பக்கத்தில். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் நம்ம லேண்ட்லேருந்து ஒரு 2 மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு 3 மினிட்ஸ் டைம் தான் ஆகும் நமக்கு. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இந்த எல்லா திருத்தலங்களாக இருக்கட்டும், நமக்கு இந்த சர்ச்சுகளாக இருக்கட்டும், முஸ்லீம் பள்ளிகளாக இருக்கட்டும். நம்ம இப்போ பார்க்குறது ஏரியா வந்துச்சு பரீது கார்டன். பரீது கார்டன் ரொம்ப ஃபேமஸான ஏரியா. அந்த பரீது கார்டனுக்குள்ளே முஸ்லீம் பள்ளி பார்க்குறோம். இது நம்ம லேண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் தூரம் தான் இருக்கும். பார்க்குறீங்க அந்த ஏரியா சரௌண்டிங்கில் தான் நமக்கு இந்த லேண்டுகளெல்லாம் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க நல்ல அருமையான ஏரியா, நல்ல குடியிருப்புகள் நிறைந்த ஏரியா. முஸ்லீம் மக்களும் கிறிஸ்டின்ஸ் மக்களும் ஹிந்துஸ் மக்களும் நல்ல ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஏரியாவில் எல்லா மனைகளும் நமக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. எல்லா மனைகளும் நமக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. தார் சாலை, 15 அடி தார் சாலை வசதியோட நமக்கு நல்ல ஒரு சூப்பரான செம்மண் ஏரியாவில் சூப்பரான ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க ரோடை பார்க்குறீங்க, நம்ம புது ரோடாக நமக்கு பக்காவாக நல்லா ஹைட்டாக போட்டிருக்கோம். 5 சென்ட்லேருந்து 4 சென்ட்லேருந்து 3 சென்ட் எல்லாமே நமக்கு வந்து இங்கே இந்த மனையில் பிரித்து பிரித்து வாங்கிக்கலாம். நமக்கு ஒரு 5 சென்ட் வேணும், 4 சென்ட் வேணும், 3 சென்ட் வேணும், நம்ம பிரித்து வாங்கலாம். நம்ம பதிக்கிற பத்திரம் பதிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் கிடையாது. முன்னாடி நமக்கு மனைகள் ஒரு 8 சென்டாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 4 சென்ட் 5 சென்ட் இந்த மாதிரிலாம் நம்ம இந்த இடத்துல லேண்டில் போட்டிருக்கோம். இனி கல் மட்டும் தான் போடணும், அளந்து கல் போட்டோம். அது இன்றைக்கி அந்த வேலைகள் முடிஞ்சிடும். பார்க்குறீங்க ஏகப்பட்ட குடியிருப்பு, அதாவது நிறைய நல்ல பிரம்மாண்டமான வீடுகள் நிறைந்த ஏரியாவில் மனைகள் பார்த்திங்கன்னா நமக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வாஸ்து பிரச்சனை எந்த பிரச்சனையும் இருக்காது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பார்க் இருக்குது. நம்ம நேரே தெரிகிறது அந்த ஒரு பில்லர்லாம் தெரியுது, ஒரு கிரில்லு தெரிகிறது, ஒரு கேட்டு மாதிரி தெரிகிறது எல்லாமே நமக்கு வந்து அது பார்க்கிங் ஏரியா. பார்க்கிங் ஏரியாவிலேருந்து நமக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தா கிளினிக் இருக்குது. அதனால் உங்களுக்கு இங்கே இருந்து சொசைட்டி ஆகட்டும், நமக்கு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அதாவது ஃப்ரான்சி ஸ்கூல் இருக்குது. சொசைட்டிலேருந்து எல்லாமே மீன் மார்க்கெட்டில் இருந்து பக்காவாக நமக்கு பக்கத்தில் பக்கத்தில் அமைஞ்ச ஒரு நல்ல ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க ரெண்டு சைடு பாதை, முன்மனை வாங்கினோம்னா நமக்கு ரெண்டு சைடும் பாதை இருக்குது. பார்க்குறீங்க கவர்மெண்ட் பாதை தான். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா. அதாவது இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 5 சென்டோ 6 சென்டோ நமக்கு இருக்கிற இடங்கள் நம்ம கேட்குற விலை பார்த்திங்கன்னா 15 லட்சம் 14 லட்சம் சொல்லுவாங்க. நமக்கு இது நிசார விலையில் நம்ம இன்றைக்கி இதை கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க அழகான ஒரு சூப்பரான இந்த மனையை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நம்ம வேதநகர் ஏரியாவில், சரக்கல் விளை, இருளப்பபுரம் ஏரியாவில் எங்களுக்கு வீட்டு மனைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. உங்களுக்கு 4 சென்ட், 5 சென்ட் எல்லாமே டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு நாங்கள் பத்திரப்பதிவுலாம் பண்ணி தந்துடுவோம். எந்த ஒரு இதுவும் இருக்காது, பிரச்சனைகளும் வராது. உங்களுக்கு விலை சென்டிற்கு இவங்க 11 லட்சத்துலேருந்து இதில் இந்த ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது நமக்கு. அதில் நெகோஷியபிள் பண்ணி நம்ம வாங்கி கண்டிப்பாக கொடுக்கலாம். பார்க்குறீங்க, நல்ல ஒரு சூப்பரான ஏரியாவில் உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணும்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.